பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து இந்தியர்கள் வந்து அ ஆதி காலத்துலலாம் வந்து தொழிலாளர்களாக இங்க மலேசியாவுக்கு வந்தவங்க இந்தியா. தமிழ் சமுதாயம் வந்து மலேசியால ஒரு இருநூத்தி ஐம்பது வருஷமா வரலாறு இருக்கு. அந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா, மலேசியா வந்து ஒரு பெரிய வளர்ச்சி பாதையை நோக்கி போய்கிட்டு இருந்தது. இந்த மாதிரி இந்த தொழில் ஆரம்பிச்சது அதுக்கு ஒரு பெரிய சாதகமாகவும் அதை வச்சு டெவலப் பண்ணும். அது ஒவ்வொரு நாட்டோட வளர்ச்சியில தானே இருக்குது தொழில்துறை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல ஒரு சரிவு வந்துச்சு. அது குளோபல் எக்கானமி உங்களுக்கு நல்லா தெரியும், கரன்சி. அதுல மீண்டு வந்தது ஒரு பெரிய சவால். இந்த தொழில் பாதையில வந்து வர்ற சவால்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, துரோகங்கள். அதாவது நம்பினவங்க வந்து துரோகம் பண்றது.
ஸோ தமிழர்கள், சீனர்கள், மலேசியர்கள் இவங்க மூணு பேரும் அ ஒத்துமையா இருக்கிறது எப்படி அங்க சாத்தியமாறுது?
அஹ் பத்து வருஷத்துக்கு முன்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப மிக அருமையான ஒற்றுமையா அஹ் இருந்த நாடு வந்து இன்னைக்கு வந்து டிவைட் அண்ட் ரூல் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல இது உலகத்துல எல்லா நாட்டிலையும் நடக்குது, இங்க மட்டும் இல்லை.
வணக்கம். Siva one four four zero நேயர்களே, இன்று நாம் மிக சிறப்பான ஒரு உரையாடல்ல ஈடுபட போறோம். இந்த உரையாடல்ல நம்ம கூட கலந்துக்க போறவர் ஒரு மலேசிய தமிழர். ஸோ எனக்கும் மலேசியா, சிங்கப்பூருக்கும் ஒரு விதமான சம்பந்தம் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாலுல இருந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் மலேசியாவிலையும் சிங்கப்பூரிலையும் நான் பணியாற்றியிருக்கேன். அந்த சமூகம், அங்க இருக்கிற தமிழ் சமூகத்தோட எனக்கு ஒரு பழக்கம் உண்டு. அங்க இருக்கிற நடக்கிற தைப்பூசம் எனக்கு எப்பயுமே ஒவ்வொரு வருஷமும் என் மனசுல ரொம்ப நிறைஞ்சிருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம மலேசிய தமிழர் அவர்களை நம்ம சேனலுக்கு முதல்ல வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம் சிவகுமார்.
ஸோ மலேசியாலேயே பிறந்து வளர்ந்த உங்களுக்கு மலேசிய தமிழ் சமூகத்தை பத்திய உங்க சொந்த அனுபவம் என்ன சார்? நீங்க இயல்பா பேசலாம்.
மலேசியா இந்திய சமுதாயத்தை பத்தி சொல்லணும்னா, பொதுவா நாங்க வந்து இங்க மலேசியால வந்து அஹ், கலாச்சாரத்தையும் மொழி அதை எல்லாத்தையும் வந்து நாங்க ஒரு உயிருக்கு சமமா மதிச்சு அதை அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து இந்தியர்கள் வந்து அஹ், ஆதி காலத்துல எல்லாம் வந்து தொழிலாளர்களாக இங்க மலேசியாவுக்கு வந்தவங்க இந்தியாவில். தமிழ் சமுதாயம் வந்து மலேசியால ஒரு இருநூத்தி ஐம்பது வருஷமா வரலாறு இருக்கு. இருநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. கொஞ்சம் மாறுதலா வருது, அஹ் கொஞ்சம் அந்த நவீன காலத்துக்கு ஏத்தாப்புல மாறிக்கிறாங்க. இதுதான் ஒரு என்னோட கருத்து.
உங்களுடைய சொந்த அனுபவம் என்ன சார் இதுல? அதாவது நீங்க இங்கேயே அங்கேயே பிறந்து வளர்ந்து அங்கேயே ஒரு சாதிச்சிருக்கீங்க. உங்க அனுபவம் வந்து உங்களுக்கு என்ன என்ன பாடத்தை கத்து கொடுத்துச்சு?
ம். ஓகே, இது வந்து சொந்த அனுபவம் என்னன்னு சொன்னீங்கன்னா, இது வந்து பல இன மக்கள் வாழ்ற நாடு. மலாயக்காரர் இருக்கிறவங்க, சைனீஸ் சீனர்கள் இருக்காங்க, இந்தியர்கள் இருக்காங்க, சீக்கியர்கள் இருக்காங்க.
ஆமா.
நிறைய பல இனங்களோடு சேர்ந்து வாழும்போது அந்த அனுபவம் வந்து ஒரு புதுமையான அனுபவம். ஏன்னா நிறைய கலாச்சாரங்கள், நிறைய மொழிகள், இதெல்லாம் இணைந்து வாழும்போது அந்த வாழ்க்கை வந்து ஒரு ஒரு வித்தியாசமான வாழ்க்கை. இதுதான் வந்து என்னோட கருத்து.
ரொம்ப நல்லது சார். ஸோ உங்களை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா? உங்களுடைய கல்வி, உங்களுடைய தொழில், அதை பத்தி.
என்னை பற்றி சொல்றதுக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. நான் வந்து அ மலேசியாவில் வந்து செகண்ட் ஜென் ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன். அம்மா அப்பா வந்து ஊர்ல இந்தியாவிலேருந்து வந்தவங்க. கல்வி வந்து நடுத்தர கல்வி தான், பெரிய படிப்பு படிக்கல. ஸோ சொந்த உழைப்பால் உழைச்சி இன்னைக்கு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
உங்க தொழில் பத்தி சொல்ல முடியுமா? உங்க தொழில் வாழ்க்கை எப்படி தொடங்கிச்சு?
என்னோட தொழில் அனுபவம் வந்து என்ன பொதுவாகவே நாங்கள் வந்து இரும்பு வியாபாரத்தில் இருக்கிறோம், ஸ்டீல் இண்டஸ்ட்ரி.
ஆம்.
ஸோ அதில் இருந்து நாங்கள் ஒரு பதினோரு வருஷம் வேலை பார்த்துட்டு என்னோட ஃபுல் கடமைங்களை ஒப்படைச்சிட்டு வெளியாகி நான் தனியாக என் தொழில் ஆரம்பித்தேன். ஆரம்பித்து இன்னைக்கு இன்னைக்கு இந்த மாதத்தோட முப்பது வருஷம் ஆகுது.
வெற்றிகரமா போயிட்டு இருக்கா சார்?
ஸோ உங்கள் ஆசீர்வாதத்தோட நல்லா போயிட்டு.
ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த மாதிரி ஒரு எஃகு துறையில நீங்க வரணும் அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம்? உங்களை எது அந்த துறைக்குள்ள ஈர்த்துச்சு?
இதை வந்து ஒரு யதார்த்தம் தான் சொல்ல முடியும். அதாவது எந்த தொழில் அமையுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, நான் பள்ளிக்கூடங்க வாழ்க்கையை முடித்த பிறகு நான் முதல்ல வேலை பார்த்தது வந்து ஒரு அலுமினியம் மெல்ட் பண்ணுற ஒரு ஒரு தொழிற்சாலை. அதுல இருந்து அப்படி இரும்பு போனது. இது யதார்த்தம் தான். அதாவது இது குறிப்பாக வந்து சூஸ் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் என்னோட தாத்தா பண்ண தொழில் வந்து இந்த சம்மந்தப்பட்ட தொழில், மேபி அந்த வழியில எனக்கு அந்த தொடர்பு வந்துச்சாங்கிறது தெரியல.
ஓகே, அந்த துறையில முன்னேறி அதுக்கப்புறம் நீங்களாவே தனியா ஒரு வணிகம் தொடங்குங்கிறது உங்களுக்கு எப்படி சாத்தியமாச்சு? ஸோ மலேசியா அதுக்கான ஒரு நல்ல சூழ்நிலையை உங்களுக்கு தந்துச்சா?
இது வந்து நான் தொழில் ஆரம்பிக்கும் போது வருஷம் வந்து நைன்டீன் நைன்டி ஃபைவ் அந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா மலேசியா வந்து ஒரு பெரிய வளர்ச்சி பாதையை நோக்கி போய்கிட்டு இருந்தது. இந்த மாதிரி இந்த தொழில் ஆரம்பிச்சது அதுங்க ஒரு பெரிய சாதகமாகவும் அதை வச்சு டெவலப் பண்ணும். அது ஒவ்வொரு நாட்டோட வளர்ச்சியில தானே இருக்குது தொழில்துறை. அதில் நம்ம வந்து இறங்கி தைரியமாக இறங்கி செஞ்சோம்னா ஸோ வெற்றி நடைபெற வேண்டியது. அதே மாதிரி ஆரம்பித்த சில காலங்களில் தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஏழுல ஃபைனான்சியல் கிரைசிஸ் அதையும் அனுபவிச்சு கடந்து வந்திருக்கோம். ஸோ பொருளாதாரத்தை பொறுத்து தான் இருக்கு தொழில்.
அது உங்களுக்கு மலேசிய அரசு உங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கா? இருந்துச்சா?
மலேசியா அரசு சப்போர்ட்டா இருக்குங்கிறது வந்து அவங்க வந்து மலேசியா அரசு வந்து எஸ்எம்ஐ ஸ்மால் அண்ட் மீடியம் இண்டஸ்ட்ரிக்கு வந்து நிறையா கிராம்ஸு நிறையா சலுகைகள்லாம் கொடுக்குறாங்க. பட் அது கொடுத்தாலும் வியாபாரங்கிறது இன ரீதியாக தான் பார்க்க வேண்டியது இருக்கு. இது வந்து சொந்த முயற்சி, சொந்த உழைப்பு. இன ரீதியாக பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பெரிய மகத்தான சப்போர்ட் இருக்குன்னு சொல்ல மாட்டேன்.
அது என்ன சொல்ல வரீங்க? அதாவது நம்ம தமிழ் இனம் இன்னும் கொஞ்சம் அதிக சப்போர்ட், அதிக ஆதரவு அளிக்கணும்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம், தமிழ் இனம் இல்லை, பொதுவாகவே இந்தியர்கள், மலேசியா இந்தியர்கள் அப்படின்னு குறிப்பாக சொல்லணும்.
இந்திய இந்திய இந்தியர்கள்.
நிறைய என்ன ஆதரவு வேணும், ஆதரவு கொடுக்கணும்.
ஸோ அப்ப நீங்க சந்திச்ச முக்கிய சவால்கள் என்ன? என்னெல்லாம் சேலஞ்சஸ் இருந்தது உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தொழில் நடத்தச்சு?
சவால்னு கேட்டிங்கன்னா சிவகுமார், பெரிய சவால். ச சாதித்து வந்த சவால் வந்து ஒரு தனி மனிதனை சாதித்தது வந்து பெரிய பெரிய சவால். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுல ஒரு சரிவு வந்துச்சு. அது குளோபல் எக்கானமி உங்களுக்கு நல்லா தெரியும், கரன்சி.
ம்.
அதில் மீண்டு வந்தது ஒரு பெரிய சவால். அதுக்கப்புறம் வந்து வெளி வெளிநாடுகளில் போய் தொழில் ஆரம்பிச்சு, ஸ்ரீலங்காவில் போய் தொழில் ஆரம்பிச்சு அங்கே ரொம்ப எல்லாத்தையும் இழந்து எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த தொழில் பாதையில வந்து வர்ற சவால்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, துரோகங்கள். அதாவது நம்பினவங்க வந்து துரோகம் பண்றது. இப்போ நம்பிட்டு ஒரு ஒரு பார்ட்னர், ஒரு ஒரு ஜாயின் வெஞ்சர் போடுறோம். அந்த ஜாயின் வெஞ்சர்ல வந்து எல்லாருமே வந்து எல்லா விரலும் ஒரே மாதிரி இல்லைல்ல, ஒரே கையில எல்லா விரலும் அதே மாதிரி மனிதர்களும் அப்படித்தான் இருக்கிறாங்க. பொதுவாகவே சேலஞ்சஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹியூமன் ரிசோர்சஸ் தான் வந்து is a major challenge. ரெண்டாவது கேபிட்டல் லே ஆஃப். ஸோ இது ரெண்டு. மற்றபடி இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சைனாவோட நம்ம வந்து போட்டி போட்டு வியாபாரம் பண்றது மிகப்பெரிய சேலஞ்ச். ரெண்டாயிரத்தி எட்டுக்கு அப்புறம் ரொம்ப இந்த சேலஞ்சுங்கிறது கமர்ஷியலி வந்து நாங்கள் வந்து சைனாவோட கம்பீட் பண்ணுற வியாபாரம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய சேலஞ்ச். மற்றபடி அம்மா அப்புறம் நார்மலாக இருக்குது.
அந்த சவால்கள நீங்க எப்படி சமாளிக்கிறீங்க? ஏதாவது ஒரு உங்களுக்கு உங்களுடைய ஸ்பெசிபிக் அனுபவத்திலிருந்து ஏதாவது சொல்ல முடியுமா? இப்படி ஒரு சவால் வந்துச்சு. அந்த சவால நான் இப்படி வந்து சந்திச்சு, அத அதுலருந்து மீண்டு வந்தேன் அப்படின்னு சொல்ற மாரி.
சவாலை சந்திக்கிறது வந்து சிவகுமார் தன்னம்பிக்கை. எந்த சூழ்நிலையிலையும் தன்னம்பிக்கை. அந்த நம்பிக்கையை நம்ம இழக்காம எதிர்நீச்சல் போட்டு சமாளிக்கிறது. இதை வந்து அனுபவபூர்வமாக சொல்ல முடியாது சொல்லுவாங்க. அதாவது இதுல நிறைய மனநிலையை வந்து நான் சொல்ல முடியாது எப்படி சமாளிச்சோம் அப்படிங்கிற. ஆனா சிம்பிளா கருத்து என்னன்னா தன்னம்பிக்கை, அதோட உங்களோட குடும்ப ஆதரவு, அந்த குடும்பத்துல இருக்கிற மெம்பர்ஸோட ஆதரவு இருக்குங்களா, அது வந்து பெரிய அசெட்.
ம். இப்ப உங்களுக்கு வந்து அ நீங்க இனம் அப்படிங்கிற வார்த்தைய வந்து உபயோகிச்சீங்க. இந்திய இனத்தோட ஆதரவு இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கலான்ட்டு.
ம்.
இப்ப அதே சமயத்துல வந்து அ மலேசிய இனம், சீன இனம் எல்லாமே அவங்க வந்து சேர்ந்து வாழற வாழற ஒரு ஊரு. சோ இப்ப வந்து நீங்க வந்து ஒரு தொழில் பண்ணணும், ஒரு சமூகத்துல வரணும்னா, உங்களுக்கு சீனர்கள், மலேசிய ஆதரவு எவ்வளவு தூரம் இருக்கு?
அதாவது நீங்க வந்து பாத்தீங்கன்னா சிவகுமார், என்னோட தொழில் வந்து சீனர்கள் சமூகத்தை சம்பந்தப்பட்ட தொழில்.
ம்.
அதாவது இந்த தொழில் வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் வந்து ஆதிக்கம் வந்து சீனர்கள் தான். ஸோ அந்த ஒரு பர்சன்ட்ல வந்து நானும் ஒரு பகுதியா இருந்து இந்த சீனர்களோட வியாபாரம் பண்றோம். அவங்கள அவங்கள அனுசரிச்சு அவங்களுக்கு வந்து அவங்களோட சேர்ந்து வியாபாரம் பண்றது கூட வந்து நிறைய சப்போர்ட்டும் அவங்களுக்கு கொடுக்குறாங்க, நிறைய காம்படிஷனும் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இது நம்ம எப்படி அவங்களோட மிங்கல் பண்றோம் அப்படிங்கிறதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
மலேசியால வந்து சீனர்கள், நம்ம தமிழர்கள், ஸ்ப- குறிப்பா சொல்லலாம் இந்தியால தமிழர்கள் தானே அதிகம் இந்திய இனத்துல.
ஆ
தமிழர்கள். சோ தமிழர்கள், சீனர்கள், மலேசியர்கள். இவங்க மூணு பேரும் அ ஒத்துமையா இருக்கிறது எப்படி அங்க சாத்தியமாறுது? ஒத்துமையா இருக்காங்களா? ஒத்துமையா இருக்காங்கன்னு வச்சுட்டோம்னா, அது ஒத்துமையா.
இருக்காங்க இருக்காங்க. அதாவது ஒத்துமையா இருந்த ஒரு ஒரு நல்ல நாடு இது. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ரீசென்ட்லி பத்து வருஷத்துக்கு முன்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப மிக அருமையான ஒற்றுமையா இருந்த நாடு வந்து இன்னைக்கு வந்து டிவைட் அண்ட் ரூல் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல இது உலகத்துல எல்லா நாட்டிலையும் நடக்குது, இங்கே மட்டும் இல்லை. ஸோ ஒரு இனம் வந்து ஆதிக்கத்தை வந்து பெருக்கிக்கிட்டே போறதுனால மற்ற இனங்கள் வந்து சிரமப்படுத்தப்படுறாங்க. இது வந்து என்னோட சொந்த கருத்து. இதனால பார்த்தீங்கன்னா நிறைய பிரெயின் ட்ரெயின் நடக்குது இங்கே. நல்ல அறிவாளிகள், நல்ல மூளை உள்ளவங்களாம் என்ன பண்றாங்க, நாட்டை விட்டு வெளியேறாங்க. ஸோ இதான் இந்த சிச்சுவேஷன்.
ஸோ அப்ப வந்து நம்ப தமிழ் கலாச்சாரம் இல்லாட்டி த தமிழ் மொழியில கல்வி, இதெல்லாம் வந்து அங்க ஃபாலோ பண்றது உங்களுக்கு வந்து தமிழர்களுக்கு சுலபமா இருக்கா?
ம். ம்.
இல்லாட்டி அதே ச ஒரு சவாலா இருக்கா?
இது வந்து இப்ப நான் நான் என்னைய பார்த்தீங்கன்னா, என்னோட இடைநிலை பள்ளி வந்து நான் ஆரம்ப கல்வி வந்து தமிழ் ஸ்கூல் தான். தமிழ் ஸ்கூல்ல தான் படிச்சேன். ஒன்றாம் வகுப்புலேருந்து ஆறாம் வகுப்பு வரைக்கும் தமிழ் ஸ்கூல் படிச்சுட்டு, ஆறாம் வகுப்புலேருந்து என்னோட செகண்டரி லெவல் முடியிற வரைக்கும் ஒரு மலாய் ஸ்கூல்ல தான் போய் படிச்சேன்.
ம்.
இங்க வந்து தமிழ் கல்வி வந்து என்ன சேலஞ்சஸா இருக்குன்னா, தமிழ் படித்து முடித்த பிறகு, அது மத்தபடி வந்து மலாய் மீடியமுக்கு தான் போகணும். ஸோ தமிழ் ஸ்கூல் படிச்ச பிள்ளைங்க வந்து மலாய் மீடியத்துக்கு போகும்போது, ஒரு ரிமூவ் கிளாஸ்ன்னு ஒண்ணு இருக்கும். அதாவது ஆறாம் வகுப்புக்கும் ஃபார்ம் ஒன்னுக்கும் இடையில வந்து ரிமூவ். அது போ போகும்போது அவங்களோட ஒரு வருஷ இது அ வீணா போயிருது. இரண்டாவது அவங்க வந்து இந்தியர்கள் இருந்த தமிழ் ஸ்கூல்ல இருந்த என்வாயரன்மென்ட்ல வந்து அவங்க மலாய் ஸ்கூலுக்கு போய் அடாப்ட் பண்ணும்போது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வாத்தியார்கள்ட்டயும் கஷ்டப்படுறாங்க. அங்க பிள்ளைங்கள்ட்டயும் கஷ்டப்படுறாங்க. ஸோ இது வந்து ஒரு சேலஞ்சஸா பார்க்குறேன். இரண்டாவது இப்போது உள்ள தமிழ் தாய் தந்தையர் வந்து அவங்க பிள்ளைங்கள தமிழ் ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு விருப்பப்பட மாட்டேங்கிறாங்க. சீன ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. பிரைவேட் கொஞ்சம் பணம் உள்ளவங்க பிரைவேட் ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. அதை விட கொஞ்சம் பணம் உள்ளவங்க இன்டர்நெட் ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. ஸோ சராசரியா பார்த்தீங்கன்னா, தமிழ் ஸ்கூலோட இருந்த நிலவரம் வந்து இப்போ அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது, கம்மியாகிக்கிட்டே வருது. முன்ன வந்து மூவாயிரம் ஸ்கூல் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ஆல் அரவுண்ட் பார்த்தீங்கன்னா, மேபி ஒரு ஐநூறு ஸ்கூலு, ஒரு அறுநூறு ஸ்கூலு.
ம்.
சில ஸ்கூலுங்கள்ல பார்த்தீங்கன்னா, ஒரு கிளாஸ்ல ரெண்டு பிள்ளைங்க தான் இருக்கும். ஒரு ரெண்டு பிள்ளைங்க படிக்கிற ஸ்கூலுக்கு அது கவர்மெண்ட் பட்ஜெட் போட்டு செய்ய முடியாது.
ம்.
ஸோ அப்போ என்ன ஆகும்?
ம்.
இந்த ஸ்கூலை இழுத்து மூடிடுறாங்க. இப்போ இதான் இந்த சேலஞ்சஸ் போய். ரெண்டாவது குவாலிட்டி ஆஃப் எடுகேஷனையும் நம்ம பார்க்கணும். இந்த குவாலிட்டி ஆஃப் எடுகேஷன் தமிழ் ஸ்கூல்ல இப்போ வந்து நிறைய இளைஞர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா, என்னோட நண்பர்கள்லாம் வந்து நிறைய பேர் வந்து தமிழ் ஸ்கூலுங்களை வந்து தத்து எடுத்து அதை நல்லா கொண்டு வராங்க. ஆனால் பட் ஸ்டில் பிக் சேலஞ்சஸ். பிள்ளைங்களை வந்து பெற்றோர்
சோ அதுக்கு காரணம் இந்த மொழி பிரச்சனை தானா? நீங்க சொன்ன மாரி ஆ ஆறாம் வகுப்பு வரைக்கும் அல்ல ஆறாம் வகுப்பு வரைக்கும் தமிழ படிச்சுட்டு, அதுக்கப்புறம் நடுவுல வந்து ஒரு ஒரு வருஷம் கேப் வந்துட்டு, அதுக்கப்புறம் மலாய் மொழிக்கு மாறுறது.
ம்.
இ இந்த இதுதான் ஒரு முக்கிய காரணமா? தமிழ வந்து அதிகமா படிக்க முடியாததுக்கு.
ஆமா. நிச்சயமா, நிச்சயமா. ஏன்னா இந்திய தமிழ் பிள்ளைகளே பழகிட்டு ஆறு வருஷமா ஆறு வருஷமா திடீர்னு போயிட்டு மத்த இனங்களோட அ சீனர்கள், மலாய்க்காரர்கள், மத்தபடி நம்ம இவங்க நம்ம இந்தியன் முஸ்லீம்கள்லாம் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து அது கம்ப்ளீட்டா ஒரு வெரி பிக் டிரான்ஸ்ஃபர்மேஷன் தானே. அத அவங்க அடாப்ட் பண்றதுக்கு கஷ்டப்படுறாங்க.
ஓகே. சோ இதுக்கு வந்து அரசு ஏதாவது உதவி அ செய்யறதுக்கு பிளான் பண்ணியிருக்கா? இது ரொம்ப நீங்க ரொம்ப சொல்ற ஒரு முக்கியமான பிரச்சனையா வந்து தெரியுது. சோ இத வந்து அரசு எப்படி ஏதாவது இத அணுகணும்னு நினைக்குதா?
ம்.
இந்த அரசு இந்த பிரச்சனைய தீர்க்கணும்னு ஏதாவது நினைக்குதா மலேசிய அரசு?
அப்படி எங்களுக்கு தெரியா அப்படி தெரியல. அ அதாவது அவங்க எல்லாமே வந்து எல்லாத்தையும் ஒரே மீடியமா கொண்டுட்டு வரலாம்.
ம்.
நேஷனலைஸ் பண்ணிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தாய்மொழி கல்விங்கள வந்து அ சுருக்கிடலாம், ஒரு வேளை நிறுத்திடலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு அபிப்பிராயம்லாம் இருக்குது. ஏன்னா அந்த பாலிடிக்ஸ் அரசியல்வாதிகள் மூலியமா. அப்படி ஒன்றும் பெருசா எதிர்பார்க்க முடியாது. ஸோ இருக்கிறத வச்சு அப்படியே மூவ் பண்ணிக்கிட்டே போக வேண்டியது. அதே மாதிரி தமிழ் ஸ்கூல் படித்த பிள்ளைங்களும் இன்னைக்கு தமிழ்ல படிச்சு வந்தவங்களும் இன்னைக்கு பெரிய பெரிய பொசிஷன்ல நிலைமைகள் இருக்காங்க.
ம்.
நல்ல இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ என்னோட குரூப்ல உள்ள இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அங்கே லாயர்ஸாக இருக்காங்க, டாக்டர்ஸாக இருக்கிறாங்க, படிச்சு வந்தாங்க. அந்த வாய்ப்புகள் அதெல்லாம் வந்து போயிருச்சு. இப்போ இடையில ஒரு இருபது வருஷத்துக்கு இடையில தான் வந்து நிறைய மாறுது. ஸோ ஆனால் தமிழை முடிஞ்ச வரைக்கும் வளர்க்குறோம், வாழணும்.
நீங்க மொழி பத்தி சொன்னீங்க. இ- இதே பிரச்சனை கலாச்சாரத்திலயும் இருக்கா? இல்லாட்டி கலாச்சாரத்த பொறுத்தவரைக்கும் அ இந்த மாரி இது இது எப்படி இந்த கலாச்சாரத்த இது எப்படி பாதிக்குது? அதாவது ஒரு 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 பிள்ள வந்து தமிழ் சமூகத்துல பொறக்குது. அது வந்து தன்னுடைய கலாச்சாரத்த வந்து தொடர முடியுதா? ஒரு எந்த விதமான பிரச்சனையும், ஒரு ஒரு விதமான அ மன வித்தியாசமும் இல்லாம தொடர முடியுதா அதே கலாச்சாரத்த? இல்லாட்டி அந்த பிள்ளையும் வளர வளர வெளி கலாச்சாரம் தன்ன பாதிக்குமோ, தான் வேற கலாச்சாரத்துல இருக்கிறோமோ அப்படின்னு நெனைக்கிற சூழ்நிலை வருதா?
ஓகே, அதாவது மொழியினால வந்து கலாச்சாரத்தோட பாதிப்பு வந்து என்னன்னா, இப்ப இங்க மலேசியாவிலே பார்த்தீங்கன்னா, இப்ப புது தலைமுறை, இப்ப இளைய தலைமுறை இருபது வயசுக்கு கீழே இருக்கிற முக்காவாசி தமிழ்ல பேசுறதே கிடையாது, எல்லாமே ஆங்கிலத்துல பேசுறாங்க. இப்ப முப்பது வயசுக்கு கீழே நாற்பது வயசுக்கு கீழே உள்ளவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, தமிழ் பேசுறாங்க, சினிமா தமிழ் பேசுறாங்க.
ம்.
சினிமால தமிழ் எப்படி பேசுறாங்க நம்ம தமிழ்நாட்டு சினிமால அது.
ஆம். ஆமா.
ரெண்டாவது, நம்ம தமிழ்நாட்டு சினிமா, இந்தியா சினிமா துறை வந்து மலேசியாவோட தமிழ் கலாச்சாரத்தை பட்டு ஆழத்துக்கு கொண்டுட்டு போயிடுச்சு.
ஓ! ம்.
ரொம்ப பாதிப்பு. அதாவது இந்த சினிமா துறையில உள்ள பாதிப்பு வந்து மலேசியாவில் உள்ள கலாச்சாரத்தை முக்காவாசி அழிச்சிருச்சு.
ம்.
இளம் பெண்களும் சரி, இளம் ஆண்களும் சரி, பிள்ளைங்களும் சரி. இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா, நேற்று பிறக்கிற புள்ள அம்மானு கூப்பிட்டுட்டு புள்ள வந்து இப்போ வந்து மம்மின்னு கூப்பிடுது. தமிழ்ல பேச தெரியல, இங்கிலீஷ்ல பேசுறாங்க. அது பாலுல ஏதோ ரசாயனத்தை கலந்து கொடுத்து குடிக்கிற பால்ல வந்து இங்கிலீஷை கலந்து விட்டானா என்னன்னு தெரியாது. ஸோ மொழி கலாச்சாரம் இப்போ இந்த நிலையில இருக்கு. இதான் உண்மை.
சோ இதுக்கு காரணம் சமீபத்துல வந்த தமிழ் படங்கள்னு நெனைக்கிறீங்களா? அ தமிழ் திரைப்படம் வந்து ரொம்ப பாதிச்சு அப்படி பாதிச்சுச்சுன்னு நீங்க ரொம்ப குறிப்பா சொன்னீங்க. சோ இது எந்த காலகட்டத்துல ஒரு இப்ப ஒரு ஒரு ஐந்து, ஆறு வருட வருடங்கள்ல வந்த தமிழ் படமா?
ம்.
இல்லாட்டி சமீபத்துல வர ப- தமிழ் படங்களா?
ஆ ஒரு என்னோட கணிப்பு என்னோட கணிப்பு ஒரு ஒரு பதினஞ்சு வருஷம்.
எப்ப இந்த பாதிப்பு ஆரம்பிச்சுச்சு?
இந்த பதினஞ்சு வருஷத்துக்கு இடைக்காலத்துல உள்ள போது அது வர வர ரொம்ப மோசமா போய்கிட்டு.
பதினஞ்சு வருஷம். ம்.
இப்ப ஒரு ஃபேமிலியோட உட்கார்ந்து பார்க்கறது மாதிரி ஒரு தமிழ் படம் வர மாட்டேங்குது. ஒண்ணு வயலன்ஸ் வருது, இல்லைன்னா மோரலி டிசாஸ்டர் மூவிஸ் வருது.
ம்.
ம்.
கலாச்சாரம் இதுலயும் பாதி போயிட்டு இருக்கு.
இது ரொம்ப வருத்தத்துக்குரிய சமாச்சாரம். இந்த இந்த திரைப்படங்கள் வந்து கலாச்சாரத்த பாதிக்கிறதுங்கிறது தமிழ்நாட்டிலயுமே இப்ப நெறைய பேர் இந்த விஷயத்த எழுப்புறாங்க. சோ இது மலேசியாலயும் பாதிக்கிறதுங்கிறது எனக்கு ரொம்ப மனசுக்கு வருத்தத்துக்குரிய சமாச்சாரமா இருக்கு.
ஆமா.
நம்ம இப்போ அடுத்த விஷயத்துக்கு போனோம்னா, இப்ப சிங்கப்பூர் தமிழியன்ஸ்க்கும், மலேசியன் தமிழ்ஸ்க்கும் என்ன வித்தியாசம்?
ம்.
இதெல்லாம் ஒரே மாதிரியா?
ஓகே. நீங்க வந்து சிங்கப்பூர் தமிழியன்ஸ்ன்னு சொன்னீங்கன்னா, அது சிங்கப்பூர் வந்து மெயின்லி வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியாவில இருந்து வந்த தமிழர்களும், இந்தியாவில வந்து இந்தியாக்காரர்கள் தான் அங்க வந்து ஆதிக்கம் பண்றாங்க.
ம்.
ஸோ இந்தியால ம- சிங்கப்பூர்ல உள்ள மலேசிய தமிழர்கள்னு பார்த்தீங்கன்னா, எண்ணிக்கையை பொறுத்தவரையும் ரொம்ப குறைவு. அவங்க வேலைக்கு போறாங்க, அங்க போய் வாழ்றதுக்கு போக மாட்டாங்க. ஏன்னா ஜோஹர்ல தங்கிக்கிட்டு சிங்கப்பூர்ல போய் வேலை பார்த்துட்டு வந்துருவாங்க. ஆனா இப்போதைக்கு எனக்கு தெரியல. ஏன்னா நான் வந்து ரொம்ப ஃபாலோ பண்றது இல்லை. முன்ன மாதிரி நான் ரொம்ப டிராவல் பண்றது இல்லை.
சரி, சரி. அது பரவால்ல. நம்ம சிங்கப்பூர் தமிழர்கள பத்தி வேற ஒரு அ சிங்கப்பூர் தமிழர்கிட்டயே முடிஞ்சோம்னா அவங்கள்ட்ட இருந்து பேசி தெரிஞ்சுப்போம்.
ஆமா, அது உண்மை.
சோ இப்ப வந்து அடுத்த கேள்விக்கு வருவோம்.
ரைட்.
சோ தமிழ் இளைஞர்களுக்கு தொழில்நுட்பம் இது வந்து அ இந்த வாய்ப்பு எப்படி இருக்கு?
ம்.
அதான் இப்ப வந்து வ அ உங்கள மாரி ஒரு தொழில்ல வந்தவங்க ரொம்ப குறைவா இருக்காங்களா? இல்லாட்டி இப்ப வர இளைஞர்களுக்கு இத மாரி தொழில்ல முன்னேறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
இது ஒரு ரொம்ப ஒரு சென்சிட்டிவான கேள்வி. ஏன்னா இது வந்து ஒரு அரசாங்கத்தையும், ஒரு அரசியல்வாதிகளையும், நிறைய இதுகளையும் வந்து குறி வச்சு சொல்ற பதிலா இருக்கும். உண்மையான கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாய்ப்பு வசதிகளும் இன ரீதியா ஒதுக்கப்படுறாங்க. ரொம்ப பேரு ஒதுக்கப்படுறாங்க. சீனர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து அரசாங்கத்து மூலியமாவோ அவங்களுக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை. அவங்களும் வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களும் இருக்காங்க, மிடில் கிளாஸ் இருக்காங்க, ஹை எண்ட்லையும் இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே வந்து சொந்த காலில் தான் நின்று உழைக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து எந்த ஒரு ஆதரவும் ரொம்ப தேவையில்லை. ஆனா இந்தியர்களுக்கு வந்து அரசாங்கத்தோட ஆதரவு வந்து ரொம்ப தார்மீகமா தேவை. ஆனா அந்த தேவையிலையும் குறைபாடுகள் இருக்குது.
ம்.
ஸோ அதான் நான் சொல்றேன், டிவைட் அண்ட் ரூல் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும்போது ஸோ வாய்ப்புகள் வந்து குறைவு.
ம்.
ஈவன் ஒரு நல்லா படிச்சு பத்து ஏ பதினோரு ஏ எடுக்கிற பிள்ளைக்கு அவங்க விருப்பப்படுற கல்வியை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இது உண்மை. இது எல்லாருக்குமே தெரியும்.
அதுக்கு காரணம் என்ன?
இங்க மலேசியா. அதான் இன ரீதியா பார்க்கறது.
அதாவது ஒரு விருப்பப்படுற கல்விய ஏன் குடுக்க மாட்டேங்கிறாங்க?
அது இன ரீதியான ஒரு உணர்வு.
டிஸ்கிரிமினேஷன்.
உங்களுக்கு இங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்காங்க. நிறைய நம்ம இந்தியர்கள் வந்து நல்லா படிக்கிறவங்க எல்லாம் வந்து சிங்கப்பூர் வந்து ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க, போயிடுறாங்க. வேற வேற ஊருக்கு ஸ்காலர்ஷிப் வாங்கிட்டு போயிடுறாங்க.
ம்.
அப்ப அது வந்து டோட்டலா வந்து பிரெயின் ட்ரெயின் தானே. ஸோ இப்படி இந்த இனம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அஹ், போய்கிட்டு இருக்கு.
ஆமா. கடினமான சூழ்நிலை ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். சோ இப்ப வந்து கொ- கொஞ்சம் வேற கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணுவோம் ஒரு கியர.
ம்.
இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி அ அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மலேசிய அதிபர சந்திக்க வந்திருந்தாரு.
ம். ஓகே.
அத பத்தி உங்க கருத்து என்ன?
ஓகே. சார், இவரே அதிபர்கள் இவர் அதிபர் இன்னைக்கு ஒண்ணு பேசுவாரு, நாளைக்கு ஒண்ணு பேசுவாரு. அவர் ஏரோப்ளேன்ல இருந்து இறங்குனதே செக்யூரிட்டி புரோட்டோகாலே இல்லாம வந்து இறங்கியிருக்காரு. ஆடிக்கிட்டு, டான்ஸ் ஆடிக்கிட்டு, அவர் இன்னைக்கு வந்து ஒரு ஒரு அறிக்கை விட்டு போவாரு. நாளைக்கு போய் ஜப்பான்ல வந்துட்டு வேற அறிக்கை விடுவாரு. ஸோ அதை இதை ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அந்த ஒப்பந்தம் வந்து ரியலிஸ்டிக்கா இருக்கணும். ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் அஹ், இது வந்து ஒரு ஒரு தரப்பு அஹ், சாதகமான ஒப்பந்தமா இருக்கு. மெயின்லி அமெரிக்காவுக்கு தான் சாதகமா இருக்குது. இந்த நவீன கால இதுல வந்து பாத்தீங்கன்னா, ஒரு அமெரிக்காவோட ஒரு அதிபர் வந்து இவ்வளவு ஒரு சிம்பிளா கேஷுவலா வந்து பார்த்துட்டு பேசிட்டு போயிருக்காருன்னா வந்து அது கிராம தவிர வேற யாராலையும் முடியாது. ஒரு புரோட்டோகால் ஏதோ இவர்கிட்ட அவர் யாருமே முடியாது.
ம்.
ஸோ அதை வந்துட்டு போனதை நான் பாசிட்டிவாக தான் பார்க்குறேன். ஏன்னா வந்து எங்களோட தொழில்துறையில வந்து ஏதாவது இதை வச்சு நல்ல வாய்ப்புகள் வருமா, மலேசியாவோட உற்பத்தி பொருட்கள் வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றி இப்போ பத்தொன்பது பெர்சன்ட் இருபத்தஞ்சு பெர்சன்ட்ல இருந்து பத்தொன்பது பெர்சன்ட் வரியை வந்து குறைச்சிருக்காங்க.
கொறச்சிருக்காங்க. ஓ! அது நல்ல விஷயம்.
ஆ, ஏன்னா குறைச்சிட்டாங்க. ஒரு இதை வந்து ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி குறைச்சிட்டு இந்த தடவை வந்து ஒப்பந்தம் கையெழுத்து போட்டு போயிருக்காங்க.
அது நல்ல விஷயம்.
ஸோ இது இது வந்து வரவேற்க வேண்டிய விஷயம்தான். ஸோ மற்றபடி நம்ம வந்து அஹ், இயல்பாவே எது வந்து பாசிட்டிவான இதை நம்ம பாசிட்டிவா பேசணும்னா கண்டிப்பா அது நல்லது.
ஓகே. சோ வந்து அ ட்ரம்ப் வந்தத மலேசிய மக்கர்கள் வந்து ஏத்துக்கிறாங்க. அவர் வந்து கொறச்சிருக்கிறது நல்லது நல்லது செய்வான்ட்டு. சோ டாரிஃப் வந்து ஏன்னா உலகத்துல எல்லா கன்ட்ரியும் வந்து ரொம்ப பாதிக்குது அப்படின்னு ட்ரம்ப் மேல ஒரு ஒரு விதமான அவப்பெயர் இருக்கு.
இல்ல இல்ல ஏத்துக்கிறாங்க.
சோ இந்த மலேசியன் மத்தியில அந்த அவப்பெயருக்கு பதிலா பாசிட்டிவ் பேரா வருது வருது.
இல்ல இல்ல அவ பெயரும் இருக்கு. இந்த பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னால அமெரிக்கா எம்பசி முன்னுக்கு வந்து இப்ப என்ன, எ- அமெரிக்கா கொடியை மிதிக்கிறது, எரிச்சது. இப்ப இவர் இங்க வந்து இறங்கி இங்க இருக்கும்போதே ஒரு சின்ன குரூப் வந்து டத்தர் மட்டைக்கானு கோலாலம்பூர்ல ஒரு இடம் இருக்கு, அங்க ஒரு கேதரிங் பண்ணி எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
ம்.
ஆனா இது வந்து சகஜம் தானே, இங்க எல்லா நாடுகளையும் இது உண்டு. ஸோ இது வந்து பாசிட்டிவா பாத்தீங்கன்னா மெஜாரிட்டி மலேசியன் வந்து வரவேற்று வரவேற்றிருக்காங்க, அவ்வளவு.
சோ இப்ப வந்து உங்களுக்கு தனிப்பட்ட கேள்வி. சோ ஓய்வு நேரத்துல உங்களுக்கு வந்து எது அமைதிய அளிக்கிற விஷயம்? சோ நீங்க நெறைய பிரச்சனைகள சொன்னீங்க. மலேசியா இருக்கிற ஒரு கடினமான சூழ்நிலை, உங்க தொழில் சூழ்நிலை, தொழில் சவால்கள், அ மற்ற இனங்களோடு சேர்ந்து போட்டி போட வேண்டிய சூழ்நிலை.
ம்.
இத்தன சூழ்நிலையில உங்களுக்கு வந்து மன அமைதிய தர விஷயம் எது? உங்க ஓய்வு நேரத்துல?
மன அமைதியை தொடர்ந்துன்னு சொன்னீங்கன்னா ஃபுல்லா ரிலாக்ஸா வீட்டுல இருந்துக்கிட்டு என் பேர பிள்ளைங்களை மிரட்டிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கிறது தான் என்னோட இப்போ உண்மையான ஹாபி. மற்ற எந்த ஒரு ஹாபியும் கிடையாது.
குடும்ப குடும்ப சூழ்நிலை. சோ வந்து உங்க குடும்பம் உங்க தொழில்ல வந்து ம நீங்க எடுக்கிற டெசிஷன்ல அவங்க உதவியா இருப்பாங்களா?
ஆமா. என்னோட எடுக்கிற முடிவுகள்ல வந்து அவங்க இன்வால்வ் பண்ண மாட்டாங்க. இது வந்து முடிவு வந்து என்னோட முடிவு. ஆனா நான் என்ன முடிவு எடுத்தாலும் அந்த முடிவுல வந்து வெற்றியோ சரிவோ எதா இருந்தாலும் எனக்கு பக்கபலமா இருக்கிறது என் குடும்பம் தான். இன்னைக்கு நான் உண்மையிலேயே வந்து என்னோட எல்லாரும் சொல்லுவாங்க பிஹைண்ட் successful man there is a woman.
Man.
அது என் வாழ்க்கையில உண்மை. அதை நான் அந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்பல, அது உண்மை. அதே மாதிரி குடும்பத்தோட ஆதரவும் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வந்து ஒரு வழி நோக்கி போய்கிட்டே இருக்கல, குடும்பத்துல வந்து லீக்கேஜஸ், புள்ள சரியில்லை, மகன் சரியில்லை, வீட்டுல இந்த நிலைமை சரியில்லை, வீட்டுல வந்து ஒரு இது இல்லை, நிம்மதி இல்லை அப்படின்னு வரும்போது ஒரு மனிதன் வந்து சக்சஸ்ஃபுல் ஆக முடியாது. ஸோ ஒரு நல்ல குடும்பத் தலைவன் வந்து முதல்ல குடும்பத்தை நல்லா உருவாக்கி குடும்பத்தை சாலிட்டா வச்சுட்டு அவன் எந்த கேரியருக்கு போனாலும் கொடி கட்டி பறக்கிறது தான். அதான் நிதர்சன உண்மை.
இந்திய கவர்ன்மென்ட் அங்க இருக்கிற மலேசிய தமிழர்களுக்கு இல்லாட்டி தமிழ்நாட சேர்ந்த தமிழ் தமிழ்நாடு கவர்ன்மென்ட் சோ மலேசிய தமிழர்களுக்கு ஏதாவது ஒரு தொடர்போட இருக்கா? அவங்களுக்கு எந்த எந்த மாரி உங்களுக்கு அத ஃபீல் பண்றீங்க நீங்க?
இது வந்து மலேசியா தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டு தமிழ் தமிழர்களுக்கும் உள்ள உறவுங்கிறது வந்து தொழில் முறையில வந்து ஆஹ் அப்படி ஒன்றும் ஒரு பெரிய விசேஷம்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து பொதுவாகவே தமிழ்நாட்டு வியாபாரிகள் வந்து ரொம்ப ஷ்ரூட், ரொம்ப ஸ்மார்ட்.
ம்.
அவங்க அவங்க மாதிரிலாம் நம்ம வந்து அவங்கள்ட்ட வந்து கம்பீட் பண்ண முடியாது. அவங்கள்ட்ட டீல் பண்றதுலாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணணும். ஸோ மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா தொழில் எங்க தொழிலில், அதாவது எங்களோட உலோகப் பொருள் தொழிலில் வந்து புதுமையான எங்க மாதிரி ஒரு என்ஜினியரிங் வச்சு நடத்துகிற தொழில் வந்து அங்கே உங்களோட ஸ்கோப் வந்து ஜீரோ. ஆனால் இங்க இருந்து நிறைய கழிவு இரும்புகளை வாங்குறாங்க. இந்த செம்புகள், இந்த இது ஃபேரஸ், நான் ஃபேரஸ் மெட்டல் ஸ்கிராப் இருக்குல்ல, அது இங்கேருந்து நிறைய தமிழ்நாட்டுக்கு உற்பத்தி ஆகுது, ஏற்றுமதி ஆகுது,
ஓர் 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 பேசிக்கலி மூலப்பொருட் தாது பொருள்.
மூலப்பொருட்கள் அந்த மாதிரி இருக்குது. மற்றபடி வந்து ம நாட்டுக்கும் நாட்டுக்கும் உள்ள அரசியல், மற்றபடி தொழில் அதெல்லாம் வந்து இப்போ இப்ப நம்ம ஜெய்சங்கர் வந்திருந்தாரு, வெளியுறவு அமைச்சர்.
ம்.
இன்னைக்கு இங்கே உள்ள பிரதம மந்திரி மீட் பண்ணி பேசியிருக்காரு. ரெண்டாவது பொதுவாகவே உங்களுக்கு தான் தெரியும்ல, இந்தியா வந்து எல்லாருமே எனக்கு நண்பன் அப்படிங்கிற ஒரு வழியில போய்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையை பாராட்டு.
ஆ. நல்லது. சோ உங்களுடைய இப்ப ஸ் திரும்பி பார்க்கிறபோது உங்க வாழ்க்கைய, வெற்றி அப்டின்னா என்ன? அத எப்ப எப்படி நீங்க வெற்றி அடைஞ்சுட்டோம் அப்படின்னு நீங்க வந்து கணிச்சீங்க?
இது வந்து என்னைக்கு வந்து போதும் அப்படின்னு போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி நான் வந்து போதும்னு எப்பயும் நினைச்சிட்டேன்.
ம்.
ஸோ அதே என்னோட வெற்றி. எனக்கு இதுக்கு மேல வந்து நான் அதை செய்யணும், இதை செய்யணும், அங்கே போகணும். ஏன்னா வாழ்க்கைன்னா வாழணும்ல.
ஆமா.
தொழில்ங்கிறது வந்து நம்ம வாழ்றதுக்குள்ள ஒரு வழி. அதே வந்து வழியை உருவாக்கி நம்ம அங்கே வாழணும்ல. அந்த மாதிரி என்னைக்கு நான் போதும்னு நினைச்சிட்டேனோ அதான் என்னோட வெற்றி. கூட சில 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 நேரங்கள்ல அது முடியலன்னு தொடர வைக்கிற சுச்சுவேஷன் கூட வரும். அதையும் சாதிக்கணும், அதையும் சந்திக்கணும் தான்.
ஆமா, ஆமா, ஆமா. அது நீங்க இப்ப கடைசியா சொன்ன பதில் ரொம்ப சிறப்பான பதில். அது வந்து உங்களுக்குன்னு இல்ல, எல்லாருக்குமே வந்து ஒரு தகுந்த பதில். இந்த "போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துங்கிறது" நம்ம வெற்றிய கணிக்கிறதுக்கும் அது ரொம்ப உதவுதுன்னு உங்கள்ட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டேன். சோ இவ்வளவு நேரம் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிமிடங்கள் எங்களோட பேசி வந்து உங்களுடைய அ அனுபவங்களையும், உங்களுடைய வாழ்க்கை முறையும், மலேசிய வாழ்க்கை முறையும் ரொம்ப அழகா பகிர்ந்துக்கிட்டீங்க.
ம்.
இத வந்து நான் மலேசிய தமிழர்களுக்கு ஒரு சிறப்பா அர் அர்ப்பணிக்கிறேன் இந்த நிகழ்ச்சிய. மலேசிய தமிழர்களே, அ Siva one four four zero அ சேனல்ல நீங்களும் ஜாயின் பண்ணுங்க. உங்க கருத்துக்கள இந்த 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 நிகழ்ச்சிய பத்தி சொல்லுங்க. அத ரொம்ப ஆவலோட எதிர்பார்க்கிறேன். உங்களுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்கா நாங்க அ செய்யணும்னா அதையும் நீங்க சொல்லுங்க. அதையும் நான் வந்து எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கேன். வணக்கம்.
வணக்கம், வணக்கம் சிவகுமார். வணக்கம்.